ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதம் எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் கிருத்திகை நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் துலா ராசி நேயர்கள். அதுல குறிப்பிட்டு சித்திர நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதம் மற்றும் சுவாதி நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம், இவங்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. கொஞ்சம் நிதானித்து எதிலும் செயல்படுவது நல்ல மேன்மை. அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரனின் நட்சத்திரங்களில் பிறந்த பரணி, பூரம் மற்றும் பூராடம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் நல்ல ஏற்றம் மிகுந்த நாளாக அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் என்று பார்த்தால் இன்றைய தினம் துலாம் மற்றும் தனுசு ராசி நேயர்கள், இவங்க கொஞ்சம் எதிலேயே நிதானிச்சு இருந்துக்கிறது மிக மிக மேன்மை. நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கான கிருத்திகை அமைப்பும், அதே நேரத்துல சிவ ஆலயத்தில் மாலை நேரத்துல போயிட்டு பிரதோஷ வழிபாடு செய்வதற்கான பிரதோஷ நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஆக சிவனாலயத்துக்கு போங்க, சிவனை வழிபடுங்க, நந்தியை வழிபடுங்க, கூட முருகரையும் வழிபடுங்க. ஆக ஆக மொத்தத்துல சிவனின் குடும்பத்தை வழிபடுவதற்கு இந்த நாள் மிக மிக சிறப்பான நாள். நம் குடும்பம் முன்னேறுவதற்காக பயன்படுத்திக்கங்க, சரிங்களா நண்பர்களே? நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சொல்ற அளவுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த நாளா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேரு பேரு பேருன்னு ஓடி பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நட்டமாவீங்க. கடையை மூடிட்டு, தொழிலை விட்டுட்டு, உத்தியோகத்தை விட்டுட்டு பொதுப்பணி அப்படின்னு போவீங்க. இது உங்களுக்கு நல்ல பெயரை கொடுக்கின்ற நாள். ஆனால் வருமான ரீதியாக பின்னடைவை கொடுக்கின்ற நாள், பொருளாதார ரீதியாக பின்னடைவை கொடுக்கின்ற நாள். ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல மிக கடுமையான ப்ரெஷர், அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு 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 நாளாக இந்த நாள் அமைகின்றதுனால கொஞ்சம் அவஸ்தையான நாள். அப்போ பார்த்துருந்துக்கிறது நல்லது. பொருளாதாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அது சார்ந்தும் கொஞ்சம் நகர வேண்டியது மிக அவசியமானது. தகப்பனாரின் உடல்நிலையில கவனிச்சிருக்கணும், சரிங்களா? பரணி பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றத்தை கொடுக்கின்ற நாள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த நன் நன்மைகளை ஏற்படுத்துகின்ற நாள். தகப்பனார் வாயிலாக சில நன்மைகள் கிடைக்கும். உயர்கல்வியில நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான தினமாக அமைகின்றது. குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல செய்தி உண்டு. கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபம் தனை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைவது மாதிரியான நாளாக அமைகின்றது. குறிப்பாக உடல் உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகள், வயிறு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நீங்க என்ன செய்தாலுமே ஒரு அங்கீகாரம், இப்போ நீங்க யாரை நோக்கி ஒரு விஷயத்தை செய்றீங்களோ அல்லது யார்கிட்ட பேர் வாங்கன்னு ஒரு விஷயத்தை செய்றீங்களோ அதுல அங்கீகாரம் கிடைக்காது. அதனால சின்ன மனு மன வருத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம்.
ரோகிணி. ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் ஓரளவு வருமானத்தை கொடுக்கக்கூடிய நாள். குறிப்பா தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் இந்த மேல் வருமானம்னு சொல்லக்கூடிய இந்த டிப்ஸஸ் இல்லை நீங்க செஞ்ச வேலையை தாண்டின சில வருமானங்கள் சின்ன சின்னதான கிடைக்கிறதுக்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்கள்ல தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். இன்னைக்கு மருத்துவ செலவானாலும் ஆரோக்கியம் மேம்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. மிருகசீரிடம். ரிஷபம் மற்றும் மிதுனம் தனை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு எதிர்பார்த்த முதலீடுகளை தாண்டிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும் கல்வியில் நல்ல ஏற்றங்களை பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்கள்ல போயிட்டு படிக்கிறவங்க, வெளியிடங்கள்ல தொழில் பண்றவங்களுக்கு இந்த நாள் கூடுதலான மேன்மைகளையும் நன்மைகளையும் பெற்றுக் கொடுப்பது மாதிரியான நாளாக அமைகின்றது. திருமணம் சார்ந்த உங்கள் முயற்சிகளும் நன்முறையில் வெற்றி பெறுகின்ற ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. திரு ஆதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத ஈகோ, நட்பு வட்டாரங்களுக்கு இடையில சின்ன சின்னதான டாமினேஷனான பேச்சுனால கருத்து வேறுபாடுகள்னு இன்றைய தினம் குடும்பம் மற்றும் நட்பு வட்டாரங்களுக்கு இடையில கொஞ்சம் சின்ன சின்னதா தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். நான் அப்படிங்கிற அமைப்புகள்ல இருந்து நீங்க கொஞ்சம் இறங்கிட்டு அவங்க கிட்ட பேசுனீங்க, அவங்க கிட்ட இயல்பா இருந்தீங்கன்னா இயல்பான ஓட்டத்துல வாழ்க்கை இன்றைய தினம் ஓடுறதுக்கான அமைப்புண்டு. இல்லைன்னா தேவையில்லாத கருத்து வேறுபட்டால் குடும்பத்துல கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு மனசங்கடம் ஏற்படும். பார்த்துருந்தோம். முழுக்க முழுக்க குடும்பத்துல நிதானிச்சிருந்துங்க, குறிப்பா கணவன் மனைவி உறவுல. சரிங்களா? புனர்பூசம். மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அன்பு நண்பர்களே, நல்ல உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் பெறுவது, தொழில் சார்ந்து பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான தினமாக அமைகின்றது. உங்களுடைய திருமணம் சார்ந்த முயற்சிகள்லாம் இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு நல்ல ஏற்றத்தையோ அடுத்த கட்ட வளர்ச்சியையோ அடையிறதுக்கான அமைப்புகள் இன்றைய தினம் உண்டு. தொழில் செய்கின்ற இடங்கள்ல உங்களுடைய பெயர் நிலைத்து நிற்கும், உங்களுடைய டாமினேஷன்ஸ் அங்க செல்லுபடியாகும். அந்த மாதிரியான ஒரு தினம் இன்றைய தினம். சரிங்களா? பூசம். கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் ஏதாச்சும் ஒரு வகையில குடும்பத்துல சின்ன சின்னதனால பேச்சுவார்த்தைகளால கருத்து வேறுபாடு வந்துடும். அதே போல சிறு சிறு பொருளாதார நெருக்கடிகளையும் ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமானம் வரையிலும் கடன் அமைப்புகள்ல சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்திவிடும். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நிதானிச்சிருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாளாகவும் பேச்சு சாதுரியத்தால் அனைவரையும் தொழில் சார்ந்து ஈர்க்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாம கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாகவும் இன்றைய தினம் அமைகின்றது. சிம்மம். சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க குழந்தைகளின் உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அதனால சிறு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாள். அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் பகல் கனவு கண்டுகிட்டே பல விஷயங்களை நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. நம்ம நினைச்சதெல்லாம் இங்க நடந்துராது இல்லையா, அது நடக்கல அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன மன சங்கடங்களையும் ஏற்படுத்தி கொள்வது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமான வரையிலும் என்ன நம்மளால முடியுமோ அதை மட்டும் கனவு கண்டு அதை ப்ரொசீட் பண்றது நல்லது. இங்க உட்காந்துக்கிட்டு பிரதமர் ஆகணும்னு நம்ம கனவு கண்டுகிட்டு இருக்கக்கூடாது. அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். மன கஷ்டங்களையும் மன டீவியேஷன்ஸையும் ஏற்படுத்தக்கூடிய நாள் இந்த நாள்.
பூரம் பூர நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நல்ல மேன்மை, குழந்தைகள் வழியிலிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய நாள், நல்ல பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய பெயர் புகழ் சார்ந்த வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான சில வழிவகைகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு யோக தினம் இன்றைய தினம். உத்திரம் சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தேவையில்லாத விரய செலவுகள், ஹெல்த்தில் கொஞ்சம் தொந்தரவு ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. அவசரப்பட்டு தொழில் செய்பவர்கள் பெரும் முதலீடுகள் எதையும் போற்றாமல் இருக்கிறது மிக மிக மேன்மை. பெரிய முதலீடுகள் ஏதாவது போட்டீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் அது தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு, பார்த்துருக்கணும். இல்லைன்னா பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நெருக்கடியை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. சரிங்களா? ஹஸ்தம் அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பொருட்சேர்க்கைகள் செய்கின்ற நாள். உயர்தர மின்சாதன பொருட்கள் வாங்குறது, உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு டிவி அந்த மாதிரி வாங்குறது, அப்படி இல்லையா லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ஏதாவது தொழில முதலீடு போட்டது, அதுக்காக சுப விரயங்களை செய்வது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆரோக்கியத்திலும் மேம்பாடு கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. சித்திரை இவங்க கன்னி மற்றும் துலாம் தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில தாங்க கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் யாருக்கெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் முடிஞ்சு ஆரோக்கியம் மேம்படுத்தப்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாகவும், தொழில் உத்தியோகம் சார்ந்து நல்ல வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் அமைகின்றது. சகோதரர்கள் வழியிலிருந்து நல்ல உதவிகள் கிடைக்கும், பெரிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு கிடைக்கும். அதெல்லாம் உங்களை தொழில் சார்ந்து அடுத்த கட்டத்திற்கு நகர வைக்கும். ஆக ஆரோக்கியம் மேம்படுகின்ற, பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கின்ற, தொழில் பொருளாதாரம் முன்னேற்றம் அடைகின்ற ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. சுவாதி சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீண் அலைச்சல், எதை எடுத்தாலும் இன்றைய தினம் அலைச்சல். தொட்டதுக்கெல்லாம் ஒரு காரியம் டக்குன்னு முடியாம அப்படி என்னடாச்சே இதுக்கப்புறம் இதை பண்ணணுமா அப்படின்னு நம்ம வெறுப்படைகின்ற நிலையில அது முடிஞ்சிடும். அந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தை வழங்குகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ச காரியம் சக்சஸ், ஆனா டென்ஷன் பண்ணி அது சக்சஸ் ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. பொருளாதார ரீதியா எதுவும் பண பரிமாற்றம், பணம் சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. சரிங்களா? விசாகம் இவங்க துலாம் மற்றும் விருச்சகம் தனை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் கையில நாலு காசு தங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைகின்றது. உத்தியோகத்துல இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அந்த மாற்றம் கிடைக்கும். தொழில் சார்ந்து சில உதவிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாகவும், முதலீடுகள் செய்யறதுக்கும் சில உதவிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாகவும் இன்றைய தினம் அமைகின்றது. கல்வியிலும் நல்ல மேன்மை பெறக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். அனுசம் விருச்சிக ராசியை சார்ந்த அனுச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகம் செய்கின்ற இடமானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, இன்னைக்கு நீங்க பேச்சுவார்த்தையில கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அவசரப்பட்டு நீங்க எதையாவது ஒண்ணு பேசிடுவீங்க. அதனால தொழில் செய்கின்ற இடமானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, ஒரு கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்திவிடும். அதுல கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய வாக்கு கொடுக்கின்ற பொழுது இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்னு ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிச்சுட்டு வாக்கு கொடுக்கறது நல்லதுங்க. தேவையில்லாம நீங்க பாட்டு அவசரப்பட்டு ஏதாவது வாக்கு கொடுத்துருவீங்க. அதனால அதை நிறைவேற்றணுமேனு மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். பார்த்திருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? கேட்டை கேட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய நாள். தொழில் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் மிடுக்கான உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினமாக அமைகின்றது. உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிட்டக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினம். இந்த குறிப்பா தொழில்ல ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றமும் மதிப்பு மரியாதையும் ஒரு தொழில் நல்ல அளவுக்கு வளர்ச்சியும் பெறுகின்ற ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். தனுசு தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தகப்பனாரால் அப்படி அழுத்தப்படுவீங்க. தொழில் செய்கின்ற இடங்கள்ல உயர் அதிகாரியால் அழுத்தப்படுவீங்க. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் உங்களை டாமினன்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். உங்களை யாரும் சுதந்திரமா இன்னைக்கு செயல்பட விட மாட்டாங்க. ஆக அடுத்தவங்களுக்கு கீழே அடிபணிந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலையினால மன நெருக்கடி ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு நாளாகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகின்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அதே போல இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கூடுமான வரையிலும் தகப்பனாரை எதிர்த்து எதுவும் பண்ணாதீங்க. இல்லைன்னா கருத்து வேறுபாடுகள் அதிகரிச்சிரும். சரிங்களா? பூராடம் பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நன்முறையில் முடியும். குல தெய்வ வழிபாடுகள் மூலமாக நல்ல மேன்மைகளை அடைவீர்கள். உயர்கல்வியில நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற நாள். சமூகத்துல நல்ல அந்தஸ்து கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. ஆலய தரிசனம் சாலச் சிறந்தது என்பது போல இன்றைய தினம் ஆலய தரிசனங்களை நன்முறையில் செய்து முடிப்பீர்கள். உத்திராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்தவர்களுக்கு மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிகள் அல்லது மிக கடுமையான உடல்நல தொந்தரவு ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று கண்டிப்பாக இன்றைய தினம் கோச்சார ரீதியாக கொடுக்கும். ஆக உடல்நிலையில ஏற்கனவே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருக்குன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஃபுட் கண்ட்ரோல் அதெல்லாம் வச்சுக்கிடணும். இல்லைன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஆயிரும். அதே போல் பொருளாதார ரீதியாக அதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்குது, இன்னைக்கு கட்டாயமாக கட்டியாகணும். அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் பேர் கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணம் கட்ட முடியாமல் அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? திருவோணம் திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, திடீர் பயணங்கள், திடீர் வெளியூர் முயற்சிகள்ல வெற்றி அப்படின்னு ஒரு வெளியிடங்கள் போகிறதுக்கான திடீர் திடீர் நல்ல விஷயங்கள் நடக்கும். டக்கு டக்குன்னு பலர்லாம் உதவி பண்ணிடுவாங்க, டப்புன்னு வெளியிடங்கள் போயிடும். ஆக வெளியிட மாற்றங்களுக்கான உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற நாளாக அமைகின்றது. ஏற்கனவே வெளியிடங்கள் இருக்கிறவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் அந்த நெருக்கடிகள் குறைகின்ற நாளாக அமையப்பெறுகின்றது. இவங்க அவிட்டம் அவிட்ட நட்சத்திரம் மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிமாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகள் வெற்றியடையும். பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறைகின்ற நாள். தகப்பனாரினுடைய ஆதரவு கிட்டக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகின்றது. சதயம் சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எல்லாமே சிறப்பு. மதிப்பு மரியாதை அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். ரெண்டே விஷயம், வருகின்ற பணத்தை முறையா ஸ்டோர் பண்ண முடியாது, ஏதாவது ஒரு வகையில செலவாகும். ரெண்டாவது, உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவை ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. இந்த ரெண்டு விஷயத்திலையுமே சதய நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது. புரட்டாதி கும்பம் மற்றும் மீனம் தனை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றம், வாழ்க்கை துணையினுடைய பரிபூரண ஆதரவு இன்றைய தினம் கிடைக்கும். திருமண அமைப்புகள்லாம் பேசி முடிக்கப்படுவதற்கான ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமைகின்றது.
அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் மிக கடுமையான மந்த நிலையில் இருந்து வந்த தொழில் அமைப்புகள் இன்றைய தினம் சுறுசுறுப்பாக்குறேன், நான் முன்னேற்றுறேன்னு சொல்லி எதையாவது ஒன்றை பண்ணி கொஞ்சம் ஒரு சில நெருக்கடிகள் சட்ட ரீதியான சிக்கல்களுக்குள்ள சிக்க வச்சிருவீங்க. ஆக கூடுமான வரையிலும் இன்றைய தினம் தொழில் சார்ந்த அஃபீஷியலான எந்த விஷயங்களையும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ரேவதி ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் நிமித்தமாக நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற நாள். தொழில் இது நாள் வரையிலும் இருந்த அந்த பொருளாதார சிக்கல்கள், அது மட்டும் இல்லாமல் லேபர் சிக்கல்கள்லாம் இன்றைய தினம் கட்டுக்குள் வந்து உங்களுடைய ஆளுமையினால் அனைத்தும் மேம்படுகின்ற ஒரு ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. ஆக தொழில் வாழ்க்கைக்கு இந்த நாள் மிக மிக மேன்மையான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்களே, இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.